வேண்டி வந்தால் வந்த உலக மக்களை சேயாக ஏற்றுக்கொண்டு சர்வ பாதுகாப்பை தருவதுடன் எல்லா வகையான செல்வங்களையும் லாபத்தையும் அடைவதுடன் உடல் மனம் சோர்வில்லாமல் இயங்க அருள் புரிவேன். மேலும் அரங்கரின் சீடன் ராம்குமார் மூலம் சில தீட்சைகள் அடைந்தால் ஞான வாழ்வை அடைவார்கள் என மகான் அரங்கர் அருளிய சுவடி. ஆறுமுக அரங்க மகானின் குருவார அருளாசி நூல் 06 03 2025. தாயும் தந்தையுமாய் அருள தண்டாயுத பெருமானை வேண்டி சேய்களாக உலக மக்களை கருதி செய்த தான தர்ம தவபலமே அரங்கமகான் என்னை தன் ஜோதியில் வேலவன் ஏற்றிட அவதார மகா ஜோதி வடிவாகி அருள் சுவடி வழி அரங்கனும் பேசுகின்றேன். பேசவே குரோதி சால் திங்களில் பேதமர சதுர் குருவார அருளாசி ஆசியாக உலக மக்கள் தனக்கு அரங்கனும் இது நாளில் அருளுவேன். அருளவே சன்மார்க்க நெறிவழி அரங்கா முருகா என வந்தா நல் பேருலக மக்கள் எல்லோரும் என் பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டேன். கொண்டபடி குறைகள் ஏதுமின்றி குருவாக தாய் தந்தையுமாக உண்டாக்குவேன். சர்வ பாதுகாப்பை உடனிருந்து உங்களின் உள்ளிருந்தும் இருந்துமே தேக மனபலமாக இயக்குவேன். வெற்றி பல அடைய வருந்தா வறுமைகள் சூழாதபடி வளமாக்கி வாழ்வை காப்பேன். காப்பாக அவரவர் தேட்டும் கனதன லாபங்கள் அடைய ஒப்புக்கொண்டு குருவருள் புரிவேன். உடல் மனம் சோர்வில்லா இயங்கிட இயங்கிட பேரருள் புரிவேன். இனிதே ஞானவான்களாகிட தயங்கா பிரணவ குடில் நோக்கி தரணியோர் வருகை புரிந்துமே புரிந்துமே புண்ணிய பலம் தரும் பிரணவ குடில் அன்னதானமதில் பெருந்தொகை இயன்ற வண்ணம் பொருளுதவியாக செய்து நன்கு செய்துமே ஜோதி வடிவாக உள்ள சரவண ஜோதியில் என்னை வணங்கி மெய்ஞானம் தரும் அருளமுது உண்டு மேன்மை கண்ட என் சீடனாம் ராம்குமார் கரம்பட சில தீட்சைகள் ஏற்று நன்கு தடையற வழிபாடுகள் புரியவே தரணியோர் எல்லாம் தவசிகள் ஆவாரப்பா. குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.